சாலமோன் எழுதிய உன்னதப்பாட்டு பற்றிய விளக்கங்களை சனிக்கிழமை தோறும் மாலை ஐந்து மணிக்கு முதல் அதிகாரம் முதல் எட்டாம் அதிகாரம் வரை தலைப்புகளின் அடிப்படையில் தியானித்து வருகின்றோம். கிறிஸ்து தமது சரீரமாகிய சபைக்கும் தமக்கும் நடுவே உள்ள அன்பையும் உறவையும் வெளிப்படுத்தும் நூலாக இது அமைந்திருக்கின்றது. இந்த வேத வசனங்களை ஆவிக்குரிய அர்த்தத்துடன் ஆராய்ந்து பார்க்கும்போது நாம் சரியான விதத்தில் புரிந்து கொள்ள முடியும். இந்த மூன்றாவது எபிசோடில் கன்னிகையை புகழும் நேசர் என்கின்ற தலைப்பில் ஒன்னாவது அதிகாரம் எட்டு முதல் பதினோரு வசனங்களில் வருகின்ற பகுதிகளை ஆழமாக தியானிக்கலாம். இது நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கடைசி வர பாருங்க. ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். ஸ்திரீகளில் ரூபவதியே, அதை நீ அறியாயாகில் மந்தையின் காலடிகளை தொடர்ந்து போய் மேய்ப்பர்களுடைய கூடாரங்கள் அண்டையில் உன் ஆட்டுக்குட்டிகளை மேயவிடு என்று ஒன்னு எட்டு வசனத்தில் வருகின்றது. முதலில் ஸ்திரீகளில் ரூபவதியே என்பது பற்றி பார்ப்போம். இதுவரை கன்னிகையின் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்த நேசர் இப்போது தமது அன்பை வெளிப்படுத்தும்படியாக கன்னிகையை புகழ ஆரம்பிக்கின்றார். ஸ்திரீகளில் ரூபவதியே என்பது ஸ்திரீகள் எல்லாரையும் விட அழகில் சிறந்தவளே என்று அர்த்தம். கன்னிகையை நேசிக்கும் நேசரின் கண்களில் அவள் அவ்வளவு அழகானவளாக இருக்கின்றாள். அவளை அவ்வளவு அழகானவளாக காண்பதற்கும் புகழுவதற்கும் நேசரின் அன்பு ஒரு முக்கியமான காரணமாகும். அகாஸ்வேரு ராஜாவுக்கு மனைவியாக இருக்கும்படியாக அநேக பெண்கள் தேர்வு செய்யப்பட்டனர். ஆனால் எஸ்தர் மட்டுமே அவனுடைய கண்களில் ரூபவதியாக தோன்றினாள். இதற்கு காரணம் எஸ்தரின் அழகு மட்டுமல்ல, அகாஸ்வேரு ராஜாவின் அன்பும் கூட காரணம் என்பதை எஸ்தர் ரெண்டு பதினாறு பதினேழு வசனத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடியும். பொதுவாக இந்த உலக மனிதர்கள் வெளித்தோற்றத்தை அடிப்படையாக வைத்து அழகை வர்ணிக்கின்றனர். ஆனால் தம்மை நேசிப்பவர்களின் அன்பை அடிப்படையாக வைத்து நேசர் அவர்களை வர்ணிக்கின்றார். உலக பிரகாரமான அழகானது ஒருபோதும் நேசரால் புகழப்படுவதில்லை. காரணம், உலக பிரகாரமான அன்பானது வீணான ஒன்று என்பதை அவர் அறிவார் என்று நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்னு முப்பது வசனத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடியும். நேசர் இந்த கன்னிகையை மகா ரூபவதியாக, அதாவது ஸ்திரீகளில் ரூபவதியாக காண்பதற்கான இரண்டு காரணங்கள் என்ன தெரியுமா? முதலில், ராஜாவின் சமூகத்தில் பிரவேசிக்கும் கன்னிப்பெண் ஒரு வருடம் சுத்திகரிக்கப்பட்டு அதன் பின்புதான் அவருடைய சமூகத்திற்கு செல்ல வேண்டும் என்று எஸ்தர் ரெண்டு பனிரெண்டு வசனத்தின் மூலம் அறிந்து கொள்கின்றோம். இப்படியாக சுத்திகரிப்பே இல்லாமல் போனால் ராஜாவின் கோபத்திற்கு ஆளாக வேண்டியதிருக்கும். அதே போல நேசரின் மனதை கவர்ந்து கொண்ட கன்னிகைகளாகிய அவரது சபையானது நேசரின் இரத்தத்தினால் சுத்திகரிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது என்று ஒன்னு கொரிந்தியர் ஆறு பதினொன்னு வசனம் சொல்கின்றது.
இப்படியாக அவருடைய இரத்தத்தினால் சுத்திகரிக்கப்பட்ட கன்னிகை அவருக்கு ரூபவதியாக காட்சியளிக்கின்றாள். காரணம், எந்தவித குறையும் இல்லாதவளாக நேசர் அவளை பார்க்கின்றார் என்று எபேசியர் ஐந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வசனங்களின் மூலம் நாம் அறிந்து கொள்கின்றோம். இதுதான் நேசர் கன்னிகையை மகா ரூபவதியாக காண்பதற்கு ஒரு காரணம். இரண்டாவது காரணம் என்னவென்றால், ஒரு வருட சுத்திகரிப்புக்கு பின்பாக ராஜாவின் சமூகத்தில் பிரவேசிக்கும் கன்னியானவள் ராஜாவினால் பெயர் சொல்லி அழைக்கப்பட வேண்டும் என்று எஸ்தர் ரெண்டு பதினாலு வசனத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்கின்றோம். அதே போல நமது நேசரும் தமது கன்னிகையாகிய நம்மை பெயர் சொல்லி அழைக்கின்றார் என்று யோவான் பத்து மூணு வசனத்தின் மூலம் அறிந்து கொள்கின்றோம். இப்படியாக நேசர் பெயர் சொல்லி அழைக்காதவர்களினால் அவரது கன்னிகையாக மாற முடியாது. அவர் பெயர் சொல்லி நம்மை அழைக்கும் போது அவருடைய சத்தத்திற்கு நாம் கீழ்ப்படுகின்றபடியினால் அவருடைய பார்வையில் கன்னிகையாகிய நாம் மகா ரூபவதியாக இருக்கின்றோம். அடுத்ததாக அதை நீ அறியாயாகில் என்பதை பற்றி பார்ப்போம். இதற்கு முன்பாக கன்னிகை நேசரிடம், உமது மந்தையை நீர் எங்கே மேய்த்து அதை மத்தியானத்தில் எங்கே மடக்குகின்றீர் என்று கேட்டாள். அந்த கேள்வியின் பதிலாகவே அதை நீ அறியாயாகில் என்று நேசர் கூறுகின்றார். தாம் மந்தையை மேய்க்கும் இடத்தையும் அதை மடக்கும் இடத்தையும் கன்னிகை இப்படியாக அறியாதபடியினால் இதை கூற விரும்புகின்றார். நேசர் தமது மந்தையை மடக்கி இளைப்பாற பண்ணுகின்ற இடத்தை கன்னிகை அறிய விரும்பினாள். ஆகவே நேசர் அவைகளை கன்னிகைக்கு காண்பிக்க சித்தம் கொள்கின்றார். கன்னிகை அவைகளை முழுமையாக அறிய வேண்டுமானால் அவள் முதலில் நேசரை நன்றாக அறிய வேண்டும். அப்படி அவள் நேசரை அறிந்தால் மட்டும்தான் அவருடைய பாதைகளையும் திட்டங்களையும் அவள் அறிய முடியும். ஆகவே நேசரை அறிகின்ற அறிவில் கன்னிகை வளரும்படியாக நேசர் எதிர்பார்க்கின்றார் என்று எபேசியர் ஒன்று பதினைந்து, பிலிப்பியர் மூணு பத்து, கொலோசையர் ஒன்று ஒன்பது பத்து வசனங்களின் மூலம் நாம் அறிந்து கொள்கின்றோம். அடுத்ததாக மந்தையின் காலடிகளை தொடர்ந்து போய் என்பதை பற்றி பார்ப்போம். நேசர் தமது மந்தையை எங்கே மேய்க்கின்றார் என்பதையும் எங்கே மடக்குகிறார் என்பதையும் அறிய வேண்டுமானால் நேசரை நன்றாக அறிவதோடு மட்டுமல்லாமல் அவருடைய மந்தையின் காலடிகளை நாம் தொடர்ந்து போய் அறிய வேண்டும். இந்த நேசரின் மந்தையானது சபை என்று அழைக்கப்படுகின்றது என்று அப்போஸ்தலர் இருபது இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது, ஒன்னு பேதுரு ஐந்து ரெண்டு மூன்று வசனங்களில் நாம் பார்க்கின்றோம். அந்த மந்தையை நேசர் தமது ஊழியர்களிடம் ஒப்படைத்திருக்கின்றார் என்று யோவான் இருபத்தி ஒன்னு பதினைந்து முதல் பதினேழு வசனங்கள் சொல்கின்றது. காலடிகளை தொடர்ந்து போய் என்பது தமக்கு முன்பாக செல்லும் மனிதர்களின் காலடிகளை பின்பற்றி அவர்கள் செல்லும் இடத்திற்கு செல்வதாகும் என்பதை எபிரேயர் பதிமூணு ஏழு வசனம் சொல்கின்றது. இப்படியாக நாம் நேசரின் மந்தையை தொடர்ந்து சென்று அந்த மந்தையுடன் ஐக்கியப்பட்டால் நேசரையும் அவர் மேய்க்கும் இடத்தையும் மந்தையை அவர் மடக்கி இளைப்பாற பண்ணுகின்ற அந்த இடத்தையும் நாம் நன்றாக அறிய முடியும் என்று எபிரேயர் பத்து இருபத்தி ஐந்து வசனம் விளக்குகின்றது.
மந்தையாகிய சபையில் இணைந்து சபைக்கு தொடர்ந்து செல்லாதவர்களினால் அந்த இளைப்பாறுகின்ற இடத்தை அறிந்து கொள்ள முடியாது என்று எபிரேயர் நாலு ஏழு முதல் பத்தொன்பது வசனங்களின் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடியும். மேய்ப்பர்களுடைய கூடாரங்கள் அண்டையில் உன் ஆட்டுக்குட்டிகளை மேய விடு என்பதை பற்றி பார்ப்போம். மேய்ப்பர்கள் என்பது நேசரின் வேலையாட்களாகிய ஊழியர்களை குறிக்கின்றது. கூடாரங்கள் என்பது அவர்களினால் உருவாக்கப்பட்ட சபைகளை குறிக்கின்றது. உன் ஆட்டுக்குட்டிகளை என்பது வாஞ்சையையும் பாசத்தையும் குறிக்கின்றது. சங்கீதம் இருபத்தி மூணு ஆறு இருபத்தி ஏழு நான்கு வசனங்களின்படி மேய்ப்பர்களின் கூடாரங்கள் அண்டையில் மேயும்படியான வாஞ்சை நமக்கு இருக்குமேயானால் நேசரின் சகல காரியங்களையும் நாம் அறிந்து திருப்தி அடையலாம் என்று சங்கீதம் அறுபத்தி ஒன்று நாலு அறுபத்தி ஐந்து நான்கு வசனங்களின் மூலம் அறிந்து கொள்கின்றோம். அடுத்த வசனம் உன்னதப்பாட்டு ஒன்று ஒன்பது. என் பிரியமே, பார்வோனுடைய ரதங்களில் பூண்டிருக்கின்ற பரிகள் பவுஞ்சுக்கு உன்னை ஒப்பிடுகின்றேன் என்று வருகின்றது. என் பிரியமே என்பது பற்றி பார்ப்போம். நேசர் தனது கன்னிகையை பிரியமே என்று அழைக்கின்றார். இந்த கன்னிகை நேசருக்கு மிகவும் பிரியமானவள். இதற்கு காரணம் என்ன? அவள் நேசரை மட்டுமே அதிகமாக நேசிப்பதுதான். அது மட்டுமல்லாமல் வெயிலில் அவள் அலைந்து திரிந்து தாயின் பிள்ளைகளின் கோபத்துக்கு ஆளாகி திராட்சை தோட்டங்களை காவல் காத்து தன் மீது அக்கறை காட்டாமல் மற்றவர்களின் நலன் கருதிய அந்த கன்னிகை நேசரின் சித்தத்தை செய்திருக்கின்றாள். ஆகவே அவள் நேசருக்கு பிரியமானவளாக இருக்கின்றாள். இப்படியாக நேசரின் சித்தம் செய்தால் மட்டுமே நாம் பிரியமானவள் என்று அழைக்கப்பட முடியும் என்று மத்தேயு மூணு பதினேழு, பதினேழு ஐந்து, மூணு யோவான் ஒன்று ஒன்று முதல் மூன்று வசனங்களில் பார்க்கின்றோம். அடுத்ததாக பார்வோனுடைய ரதங்களில் பூண்டிருக்கின்ற பரிகள் பவுஞ்சுக்கு உன்னை ஒப்பிடுகின்றேன் என்பது பற்றி பார்ப்போம். அந்த காலகட்டத்தில் பார்வோனுடைய ரதமும் குதிரைகளும் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்றாக இருந்து வந்தது. அந்த காலகட்டத்தில் நைல் நதியின் மேற்கு பகுதியில் அமைந்திருந்த நீர்ப்பாசன பகுதியில் வாழ்ந்து வந்த ஹிக்சோஸ் என்கின்ற இனத்தவர்கள்தான் கிமு பதினாறாம் நூற்றாண்டில் குதிரைகளையும் ரதங்களையும் இந்த எகிப்தியருக்கு அறிமுகம் செய்தனர். அதுபோக நமது சாலமோன் ராஜா கூட எகிப்திலிருந்து குதிரைகளையும் ரதங்களையும் வாங்கினார் என்று ஒன்னு ராஜாக்கள் பத்து இருபத்தி எட்டு, ரெண்டு நாளாகமம் ஒன்னு பதினாறு பதினேழு வசனங்களில் பார்க்க முடியும். இந்த பரிகள் பவுஞ்சு என்பது ஆங்கிலத்தில் மேர் என்று வருகின்றது. மேர் என்பதன் தமிழாக்கம் பெண் குதிரை என்பதாகும். இந்த பார்வோன் மிகவும் பெரியவனாக இருந்து வந்தவன். அப்படிப்பட்டவனுடைய ரதத்தில் பூண்டிருக்கின்ற குதிரையானது மிகவும் விலை உயர்ந்த ஒன்றாக இருந்தது. ஆகவே தான் நேசர் தனது கன்னிகையை விலையேற பெற்றவளாக வர்ணிக்கின்றார். இதற்கு காரணம் சாலமோன் ராஜாவும் கூட குதிரைகளை அதிக விலை கொடுத்து எகிப்திலிருந்து வாங்கினார்.
அதே போல நேசராகிய நமது இயேசு கிறிஸ்து தமது சொந்த இரத்தத்தை விலைக்கிரயமாக கொடுத்து தமது கன்னிகையை ஆவிக்குரிய பிரகாரமாக எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விலை கொடுத்து வாங்கிவிட்டார் என்று ஒன்னு பேதுரு ஒன்னு பதினெட்டு பத்தொன்பது வசனங்களில் பார்க்கின்றோம். ஆகவே கன்னிகையாகிய நாம் எல்லாரும் அவரது பார்வையில் விலையேற பெற்றவர்களாக இருக்கின்றோம். அடுத்ததாக ஆபரணாதிகள் பூண்ட உன் கன்னங்களும் ஆரங்கள் பூண்ட உன் கழுத்தும் அழகாக இருக்கின்றது என்பது பற்றி பார்ப்போம். முதலில் ஆபரணாதிகள் பூண்ட உன் கன்னங்களும் என்பது பற்றி பார்ப்போம். பண்டைய காலங்களில் வசதியுள்ள ஸ்திரீகள் அவர்களது நெத்தியில் அணிகின்ற அவர்களது ஆபரணங்கள் அவர்களது முகங்கள் வரையிலும் தொங்கி அவர்களின் முகத்திற்கு அழகு சேர்ப்பவைகளாக இருந்து வந்தது என்று எசேக்கியேல் பதினாறு பனிரெண்டு வசனத்தின் மூலம் அறிந்து கொள்கின்றோம். இதே போலவே நேசர் தமது கன்னிகையை இப்படியாக ஆபரணங்களால் அலங்கரித்து வர்ணிக்கின்றார் என்று எசேக்கியேல் பதினாறு பதினொன்று முதல் பதிமூணு, ஏசாயா அறுபத்தி ஒன்று பத்து வசனங்கள் விளக்குகின்றது. நேசருக்கு பயந்து அவரை கனம் பண்ணி அவரை மட்டுமே நேசித்து வாழ்கின்ற கன்னிகை இப்படிப்பட்ட ஆபரணாதிகளை நேசரிடமிருந்து பெற்றுக்கொள்கின்றாள். அதுபோக இவை அனைத்துமே ஆவிக்குரிய அலங்காரத்தை கொடுக்கின்ற ஆபரணதிகளாகும். அவைகள் நற்கிரியைகள் என்று அழைக்கப்படுகின்றது என்று ஒன்னு தீமோத்தேயு ரெண்டு பத்து வசனத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்கின்றோம். அடுத்ததாக ஆரங்கள் பூண்ட உன் கழுத்தும் அழகாக இருக்கின்றது என்பது பற்றி பார்ப்போம். பொதுவாக அந்த காலகட்டத்தில் ஸ்திரீகள் தங்களது கழுத்து வெளியே தெரியாதபடிக்கு அலங்கரிக்கப்பட்ட ஆபரணங்களை அணிவது ஒரு வழக்கமாக இருந்து வந்தது. அந்த காலத்து ஸ்திரீகளின் கழுத்தானது மிக அழகாக இல்லாவிட்டாலும் கூட அவர்கள் அணிந்த ஆபரணங்கள், அவர்கள் அணிந்த ஆரங்கள் அவர்களது கழுத்துக்கு அழகு சேர்த்து வந்தது. அவைகள் சரப்பணி என்று அழைக்கப்பட்டன என்று எசேக்கியேல் பதினாறு பதினொன்று வசனத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடியும். இந்த நாட்களில் இது நெக்லஸ் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த சரப்பணியை அணிந்த ஸ்திரீயானவள் மணவாளனாகிய நேசரின் இருதயத்தை கவர்ந்து கொள்வாள் என்று உன்னதப்பாட்டு நாலு ஒன்பது வசனம் எடுத்துரைக்கின்றது. நமது நேசர் விரும்புகின்ற நற்கிரியைகளினால் தங்களது கழுத்தை அலங்கரித்தவர்களாகிய கன்னிகைகள் நேசரின் இருதயத்தை கவர்ந்து கொண்டு அழகானவர்கள் என்று வர்ணிக்கப்படுவார்கள் என்று நீதிமொழிகள் ஒன்று ஏழு முதல் ஒன்பது வசனத்தில் நாம் பார்க்க முடியும். அடுத்த வசனம், வெள்ளி பொட்டுகளுள்ள பொன் ஆபரணங்களை உனக்கு பண்ணுவோம் என்று வருகின்றது. இது பற்றி நாம் பார்ப்போம். அந்த காலத்தில் ஆபரணங்கள் மற்றும் ஆடைகள் போன்றவற்றில் வெள்ளி பொட்டுகளால் அலங்கரிப்பது அந்த நாட்களில் கடைபிடிக்கப்பட்டு வந்தது என்று ரெண்டு சாமுவேல் ஒன்று இருபத்தி நாலு வசனத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்கின்றோம். இவைகள் இந்த நாட்களிலும் கூட நடைபெற்று வருகின்றது. பண வசதி உள்ளவர்கள் அனைவரும் தங்களது வஸ்திரங்களை இவ்வாறுதான் அலங்கரித்து வருகின்றனர். ஸ்வரோஸ்கி என்ற கல்லானது இன்றைய கால ஆடைகளில் அலங்கரிப்பதற்காக பதிக்கப்படுகின்றது. முக்கியமாக பெண்களின் ஆடைகளில் இவைகள் அதிகமாக பயன்படுத்தப்படுகின்றன.
அந்த கற்கள் மிகவும் ஜொலிப்பானவைகளாக காட்சியளித்து ஆடைகளுக்கு அழகு சேர்ப்பதாக இருக்கின்றது. ஆனால் நேசர் கன்னிகைக்கு கொடுக்கும் ஆடையானது மிகவும் விலையேறப்பெற்றதும் மிகவும் ஜொலிக்கக்கூடிய ஒன்றாகவும் காணப்படுகின்றது என்று வெளிப்படுத்தல் பத்தொன்பது எட்டு வசனத்தில் பார்க்கின்றோம். இப்படியாக நேசரை உண்மையாக நேசித்து ஏற்றுக்கொள்கின்ற எந்த கன்னிகையும் அந்த அலங்கார வஸ்திரங்களை பெற்றுக்கொள்வாள் என்று வெளிப்படுத்தல் ஏழு ஒன்பது பதிமூணு வசனங்கள் சொல்கின்றது. நேசர் தமது கன்னிகையை நற்கிரியைகளினால் அலங்கரித்து மகிழுவார் என்று ஏசாயா இருபத்தி ஆறு பனிரெண்டு, எபேசியர் ரெண்டு பத்து, பிலிப்பியர் ஒன்று ஐந்து, ரெண்டு பதிமூணு, எபிரேயர் பதிமூணு இருபத்தி ஒன்று வசனங்களில் பார்க்கின்றோம். ஆபரணங்களை உனக்கு பண்ணுவோம் என்று பன்மையில் இங்கு கூறப்பட்டிருக்கின்றது. இது எதை காட்டுகின்றது? கன்னிகை நேசரை ஏற்றுக்கொள்ளும் போது நேசர் தமது திரியேக தன்மையுடன் கன்னிகைக்குள்ளாக பிரவேசிப்பார் என்பதை இது காட்டுகின்றது என்று யோவான் பதினாலு இருபத்தி மூணு, வெளிப்படுத்தல் மூணு இருபது வசனங்களில் நாம் பார்க்கின்றோம். இப்படியாக இந்த கன்னிகை திரியேக நேசரினால் அலங்கரிக்கப்படுகின்றாள் என்று பார்க்கின்றோம். இத்துடன் இந்த கன்னிகையை புகழுகின்ற நேசர் என்கின்ற தலைப்பு முடிவடைகின்றது. அடுத்த வாரம் நேசரை புகழுகின்ற கன்னிகை என்கின்ற தலைப்பில் பல காரியங்களை தியானிக்கலாம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். உன்னத பாட்டு விளக்கம் என்கின்ற இந்த தொடரில் முதல் இரண்டு எபிசோடுகளை நீங்கள் பார்க்க தவறியிருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கின்றது, பார்த்து கொள்ளுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.